ஒரு ஊர்ல ஒரு கோமுட்டி இருந்தாரு. அவரோட வீட்டுல காசு பணம் நிறைய இருந்துச்சு, தங்கம் கூட இருந்துச்சு. அதை எப்படியாவது திருடி புடணும்னு தெரிஞ்சான் ஒரு திருட்டு பைய. ஒரு நாள் ராத்திரி நல்லா இருட்டின பிறகு அவரோட வீட்டு தோட்டத்துல இருந்த கத்தரி செடிக்குள்ள புதர் மாதிரி வளர்ந்திருந்த கத்தரி செடிகளுக்குள்ள போய் பதுங்கிக்கிட்டான். நட்ட நடு ராத்திரியில வீடு பூந்து திருடி புடலாம்னு திட்டம் போட்டான். ராத்திரி சாப்பிட்டுட்டு கை கழுவ தோட்டத்து பக்கமா போன கோமுட்டி அவனை அரசல் புரசலா கவனிச்சு விட்டாரு. விடுவாரா? அவன் அப்படியே கோழி அமுக்குனது மாதிரி அமுக்கலாம்னு நினைச்சாரு. அவன் கத்திய கித்திய வச்சு குத்தி விட்டான்னா புத்திசாலித்தனமா யோசிச்சாரு. வீட்டுக்காரிய அந்த கத்திரி செடிக்கு பக்கத்துல ஒரு அண்டா தண்ணியை கொண்டு வர சொன்னார். என்ன ஏதுன்னு கேட்காம அவ கொண்டு போய் வச்சா. மொண்டு மொண்டு வாய கொப்புளிச்சு கொப்புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு அந்த கத்தரி செடிக்குள்ளேயே துப்புனாரு. ஒரு அண்டா தண்ணியையும் காலி பண்ணிட்டாரு. இன்னொரு அண்டாவையும் கொண்டு வர சொன்னாரு தண்ணியோட. அதையும் கொப்புளிச்சு கொப்புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு அந்த கத்தரி செடிக்குள்ளேயே துப்புனாரு, காலி பண்ணிட்டாரு. மூணாவது அண்டா தண்ணியையும் கேட்டாரு, அதையும் அப்படியே துப்பி துப்புன்னு துப்பி விட்டாரு. கடுப்பாயிட்டா வீட்டுக்காரி, அட புத்தி கெட்ட மனுஷா, உனக்கு நட்டுக்கிட்டு கலண்டு போச்சா? யாராவது இப்படி 3 அண்டா தண்ணிய வாய் கொப்புளிச்சு துப்புவாங்களா? துப்பு கெட்ட மனுஷா. கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப கடுப்பாயி போய் கத்துனாரு, அதை யாரடி நீ கேட்க விளங்காத முண்டமே. இப்படி சொல்லி அவன் மேலையும் புளிச்சுன்னு ஒரு துப்பு துப்பி விட்டாரு. அற வேற ஒன்ன விட்டு விட்டாரு. அது பத்தாத அந்த பாதகத்திக்கு பத்தினிக்கு தெருப்பக்கமா போய் கதறி கத்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஊரையே பத்த வச்சு விட்டா. இந்த அநியாயத்தை கேட்க ஆள் இல்லையா? இந்த புத்தி கெட்ட மனுஷன் 3 அண்டா தண்ணியையும் கொப்புளிச்சு கொப்புளிச்சு துப்புறாரு, 4வது அண்டா தண்ணி கேட்கிறாரு. இப்படிப்பட்ட பைத்தியக்காரனுக்கு வாக்கப்பட்டு நான் படுமோசம் ஆகி போயிட்டேனே, ஊரே கூடி போச்சு, கூட்டமா ஆகி போச்சு. எல்லாரும் கொள்ளை பக்கமா கத்தரி தோட்டத்து பக்கமா ஓடி போய் பார்த்தாங்க. அங்க அவரு இன்னும் நிக்காம கொப்புளிச்சு கொப்புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிக்கிட்டே இருந்தாரு. ஊர்க்காரங்க கேட்டாங்க, ஏய்யா கட்டுன பொண்டாட்டி மேல ஏன்யா கொப்புளிச்சு கொப்புளிச்சு துப்புன, அற வேற விட்டுருக்க? உடனே சொன்னாரு கோமுட்டி, ஊர்க்காரவங்களே நீங்களே இந்த நியாயத்தை சொல்லுங்க, இப்படி ஒரு வாய் தண்ணிய கொப்புளிச்சு அவ மேல துப்புனதுனாலேயே இவ இப்படி ஊரை கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்றாளே, இங்க இந்த கத்திரி செடிக்குள்ள இருக்கிறவன் மேல 3 அண்டா தண்ணியையும் கொப்புளிச்சு கொப்புளிச்சு துப்புறனே, இவன் ஒரு வார்த்தை பேசுறானா? சொன்னதுதான் தாமசம். உடனே செடிக்குள்ள இருந்து கத்தரி செடிக்குள்ள இருந்து பதுங்கி இருந்த திருட பாஞ்சு ஓட பார்த்தா துரத்தி புடிச்சு விட்டாங்க, தண்டனை கொடுத்து விட்டாங்க. புத்திசாலி கோமுட்டிய எல்லாரும் மெச்சுனாங்க. நாணி கோணி நின்னு பொண்டாட்டிய மெச்சுனா.
தெம்பில்லா மனிதருக்கு வம்பில்லா புத்தி.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு.